அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மகர ராசி நேர்களே, மகர லக்ன நேர்களே, இந்த வீடியோ இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி ஒரு டீட்டெயிலான அனலிசிஸ் சொல்லியிருக்க மாட்டாங்க. மகர ராசியை பற்றி இந்த அளவுக்கு கிளியராக இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புதுசாகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க. மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிறருக்காக உழைக்கக்கூடிய ராசி, பிறருடைய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ராசி, ஆபத்தில் உதவுவன் உற்ற நண்பன் சொல்லுவாங்க. அடுத்தவங்களோட பிரச்சனையில உற்ற நண்பனாக இருப்பவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஒரு வேலையில் ஒர்க் பண்ணக்கூடிய மகர ராசினர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விசுவாசம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் தன்னுடைய பொருளாதாரம் எந்த ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் பரவாயில்லை, நம்மளுடைய முதலாளி நல்லா இருக்கணும், நம்மளுடைய நேர்மை நல்லா இருக்கணும், நம்ம நியாயமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே போராடக்கூடிய ராசி இந்த மகர ராசி அப்படின்னு சொல்லலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு ஸ்பெஷாலிட்டியான விஷயம் சொல்கிறேனே, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு உடல் சார்ந்த பிரச்சனை, ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது, ஒரு பிரச்சனை வருது, ஒரு உடலில் எந்த பிரச்சனைனாலும் அதை தாங்கி கொண்டு அதை சமாளித்து பிறருடைய சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. மனதளவில் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ராசி இந்த மகர ராசி. ஏன்னா இந்த மகர ராசி பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி பத்தாவது ராசி, தொழில் ஸ்தானம். இந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது பெரிய சவாலாக இருக்கும். இவங்க ஒரு நாள் நிம்மதியாக வேலைக்கு போயிட்டு வரவே முடியாது. அந்த அளவுக்கு பல பிரச்சனைகள், பல போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். நிம்மதிங்கிறது ஒரு ஒரு மகர ராசிக்காரர்களுக்கும் ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். நிம்மதியாக இருக்கும், சாப்பிட்டோம், சந்தோஷமாக இருக்கும், நம்ம வாழ்க்கையில் நம்ம கஷ்டப்படவே இல்லைன்னு ஒரு நாளும் இவங்களால் நினைக்க முடியாது. அவ்வளவு பல போராட்டங்கள், பிரச்சனைகளுடன் வாழ்ந்து வந்திருக்கக்கூடிய இவங்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு உடைய காலம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏழரை சனியுடைய தாக்கத்தால் கடந்த அஞ்சு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதிலும் திருவோண நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும். அவிட்டம் நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், உத்ராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி சனி பகவான். அதிபதி சனி பகவானால இருக்கிறதா என்னமோ பிரச்சனைகள் அதிகமாக சந்திக்கக்கூடிய நபர்கள் இவர்களாக தான் இருப்பாங்க. செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகின்ற ராசி.
அதே நேரத்தில் குரு பகவான் நீச்சம் பெறுகின்ற ராசி. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் யாருக்கான்னு ஒருத்தங்களுக்கு வந்துருச்சு உதவின்னு கேட்டால் ஓடி போய் நிற்பாங்க. அதில் எந்த விதமான சூதுவாதோ சுயநலமோ இல்லாமல் இருப்பவர்கள் இவர்களாக தான் இருப்பாங்க. முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விட்டு கொடுத்து செல்லும் மனப்பான்மையுடைய இவர்கள் பல இடங்களில் தோல்விகள் அவமானங்களை சந்தித்திருப்பார்கள். மனசுல ஒரு விஷயத்தை பட்டா வெளிப்படையா பேச மாட்டாங்க. காரணம், குரு பகவான் நீச்சம். உண்மைக்கு கட்டுப்பட்டவங்க, சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவங்க, ரொம்ப கரெக்டாக இருக்கிறவங்க. இவங்க ஜாதகத்தில் ஒரு வீட்டுக்கு போகிறாங்க, வாஸ்து சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக இவங்களால மேலே வரவே முடியாதுங்க. வீட்டு வாஸ்து கிரக கோளாறு இவங்களை சுத்தமாக உட்கார வச்சிரும். ஒரு ஜாதகத்தில் தசாபுத்தி, கோச்சார அமைப்புகள், பெயர்ச்சிகள், சுயஜாதக அமைப்பை தாண்டி மகர ராசிக்கு மட்டும் வாஸ்து கரெக்டாக இருக்கணும். வாஸ்து இல்லாத வீட்டில் நீங்கள் ஓஹோன்னு இருந்தாலும் வேஸ்ட்டு தான். நீங்கள் இன்னைக்கு இந்தியாவிலே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறீர்கள். உங்களுக்கு இந்த உலகமே அடிமையாக இருந்தாலும் வீட்டில் வாஸ்து சரியில்லைன்னா வீட்டுக்கு ஒரு நிம்மதி கிடைக்காது. வீட்டில் உள்ளவங்களால பல பிரச்சனைகள், பல சங்கடங்கள், பல போராட்டங்கள் அதிகமாக ஏற்படும். பழசை மறக்காதவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த மகர ராசிக்காரர்கள் தான். ஆனால் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காயமும் ஒவ்வொரு பிரச்சனையும் உங்களுக்கு லைஃப்பில் ஞாபகம் வச்சுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு செய்தியை கொடுத்துட்டு போயிடும். பொதுவாக மகர ராசிக்காரர்கள் மிதுனம் மற்றும் சிம்ம ராசியை திருமணம் பண்ணவே கூடாது. மீறி திருமணம் பண்ணிங்கன்னா உங்கள் சுயஜாதகத்தை பொறுத்து பரிகாரம் செஞ்சுக்கோங்க. ரெண்டாம் இடம்ங்கிற குடும்பஸ்தானாதிபதியும் சனி பகவான் தான். ஸோ குடும்பஸ்தானத்தை ரொம்ப பார்த்து கேர்ஃபுல்லாக மகர ராசிக்காரர்கள் தேர்ந்தெடுக்கலை அப்படின்னா வாழ்க்கை பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். மூன்றாவது வீடு முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறது மீன ராசி. சுக்கிர பகவான் பலம் பெறுகிறார், புதன் பகவான் நீச்சம் பெறுகிறார். வீடு குரு பகவான் வீடு. ஸோ எங்கேயுமே ரொம்ப புத்தி ரொம்ப அதிகமாக செயல்படுத்துகிறோமோ இல்லையோ, கூட பிறந்தவங்கள்ட்ட ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி செய்யறதுக்கு முன்னாடி யோசித்து செயல்படணும். பணங்காசு நம்மளுக்கு லாபங்கிறத தாண்டி நமக்கு அது லாபமா, நம்ம இந்த விஷயத்தை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற தெளிவான சிந்தனை இருக்க வேண்டும்னு சொல்கிறோம். லாஸ்ட்டாக ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுதான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்கிறேன். அதாவது நாலாம் வீடு செவ்வாய் பகவானுடைய வீடு. சூரிய பகவான் உச்சம் பெறுகிறார். அதே நேரத்தில் இந்த இடத்துல சனி பகவான் நீச்சம் பெறுகிறார். மகர ராசினியர்கள் தாயுடன் ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கரெக்டாக இருக்கணும். நீங்கள் நினைக்கிறதா உங்கள் தாயுடைய ஆயுளுக்கு பொறுப்பு. அதே நேரத்தில் சூரியன் நாலாம் வீட்டில் இருக்கிறதுனால தாய்க்கும் உங்களுக்கும் சிறு சிறு மன வருத்தங்கள் வரலாம்.
சுகஸ்தானம் அப்படிங்கிறது பெரிய போராட்டத்துக்கு பின்பே கிடைக்கும், ஈஸியாக கிடைச்சிடாது. ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம், சுக்கிர பகவான் வீடு, சந்திர பகவான் உச்சம் பெறுகின்ற இடம். ஸோ இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். குலதெய்வ வழிபாடுங்கிறது வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் பண்ணால் மகர ராசிக்காரர்களுக்கு பணமழை கொட்டும், ஒரு ஜாக்பாட் அடிக்கும் சொல்லலாம். ஒரு லாட்ரி சீட்டில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய மிகப்பெரிய பரிகாரம் வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் குலதெய்வ வழிபாடு வீட்டில் செஞ்சாலும் சரி, குலதெய்வம் கோயில் செஞ்சாலும் சரி, உங்களுடைய பண பிரச்சனைகளுக்கு ஒரு இமீடியட்டான முற்றுப்புள்ளி கிடைக்கும்னு சொல்லலாம். உங்களுடைய ஆறாம் வீடு ரணரோண ருத்ரஸ்தானாதிபதி மிதுன வீடு. இந்த மிதுனத்துடைய வீட்டிற்கு சென்று புதன் பகவான் இருக்கிறார். ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எழுத்தாப்புல இருக்கக்கூடிய எதிரி ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் ரொம்ப கிளவராகவும் இருப்பாங்க. அவங்க உங்களை வீழ்த்துறது ஈஸி. நீங்கள் யோசிக்காமல் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, யோசிக்காமல் ஒரு விஷயத்தை செஞ்சிட்டீங்கன்னா அவங்க அதில் ஜெயிப்பதற்கான பாசிபிலிட்டி நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி யார்? சந்திர பகவான். அந்த ஏழாம் வீட்டில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார், செவ்வாய் பகவான் நீச்சம் பெறுகிறார். கலத்திரஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறதுனால திருமணம் அப்படிங்கிறத மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சாதகமாகவே இருக்கும். ஆனால் நிறைய அறிவுரைகளை இவங்க கேட்குற மாதிரி இருக்கணும், இல்லைன்னா இவங்க சொல்கிற மாதிரி இருக்குமே தவிர ஒரு ஈக்குவல் பேலன்ஸாக இருக்காது. அதே மாதிரி பார்த்து மேரேஜ் பண்ணலன்னா மகர ராசினியர்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு பிறகு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவ்வப்போது வந்துட்டே இருக்கும். திருஷ்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். பத்தாம் வீடு, இந்த பத்தாம் வீட்டில் சூரிய பகவான் இருக்கிறார். சூரிய பகவானோட வீடு. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் உச்சம் நீச்சம் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் எந்த விஷயங்கள் செய்தாலும் சாரி பத்தாம் வீடு இல்லைங்க, அஷ்டமஸ்தானம், மன்னிக்கவும், அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவான் நீச்சமாக இருக்கிறதுனால நம்ம தொழில் ஸ்தானம் செய்யும்போது கவனம் தேவை. கூட்டுத் தொழில் மிக மிக தவறான விஷயமா போயிடும். ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம். இங்கே வந்து சுக்கிர பகவான் நீச்சம், புதன் பகவான் உச்சம். புதன் பகவானோட வீடு. யோசித்து நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலுமே பிஸ்னஸ் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். தந்தையினோட உறவு நல்லாயிருக்கும். தந்தையால் பணவரவு அப்படிங்கிறது ஏற்படும். ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களும் தந்தை அப்படிங்கிறது ஒரு முன்னுதாரணமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய பத்தாம் வீடு, பத்தாம் வீடு கர்மாஸ்தானம் அப்படிங்கிறது சனி பகவான் உச்சம் பெறுகிறார். ஸோ ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களுக்கும் சனி பகவானுடைய வழிபாடு ஆயுள் அதிகரிக்கும். சுக்கிர பகவானும் இங்கு பலம் பெறுகிறார். அதனால் என்ன செஞ்சிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதாரத்தை டெவலப் பண்ணோமா நிறைய பெருமாள் கோயில் போகணும், ஸ்ரீரங்கம் போயிட்டு வரோம், வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். சூரிய பகவான் நீச்சம். பொருளாதாரம் சரியாக இல்லாத பட்சத்தில் காரணம் என்னவா இருக்கும்னா சூரிய பகவான் நீச்சமாக இருக்கிறது தான். ஸோ சூரிய வழிபாடு கோதுமை தானம் பண்ண பண்ண லைஃப் நல்லபடியாக போயிட்டே இருக்கும். லாபஸ்தானம், இந்த லாபஸ்தானாதிபதி யாரு?
செவ்வாய் பகவான். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான் நீச்சம். ஸோ இரவு நேரத்தில் எவ்வளவு செஞ்சால் பாசிட்டிவ் அதேங்கிற மாதிரி இரவு நேரத்தில் செய்யும்போது ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து செய்யுங்க. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒவ்வொரு மகர ராசிக்காரருக்கும் இரவு நேரத்தில் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு எல்லா விஷயமும் லாபமாக நடக்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமை இரவு நேரம் ரொம்ப சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட் விரயஸ்தானம் உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஸ்தானம். இங்கே குரு பகவானுடைய வீடு. ஸோ நீங்கள் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவங்க சொல்கிறத உடனே எடுத்துக்காதீங்க. அது உங்களுக்கு சரி வருமா, அது உங்களோட வாழ்க்கை தரத்துக்கு ஒத்து வருமாங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் மகர ராசிக்காரங்களை பற்றி லாஸ்ட்டாக ரெண்டே ரெண்டு விஷயம் சொல்கிறேன். முதல்ல என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக மகர ராசி சம்மந்தமான நிறைய வீடியோ அதே மாதிரி போட போகிறேன். முக்கியமாக மகர ராசிக்காரர்கள் யார் என்பதை தாண்டி என்ன செய்ய வேண்டும், ஃப்யூச்சரை பற்றி அதிகமான வீடியோ போட போகிறேன். மகர ராசிக்காரங்களுக்கு பற்றி என்ன டவுட்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மகர ராசி பற்றி லாஸ்ட்டாக ரெண்டு விஷயம். ஒன்றே ஒன்று, சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு சென்று வழிபட்டார் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது. இது முக்கியமாக தை மாதம் சென்று வழிபட்டால் ரொம்ப நல்லது. சனிக்கிழமை போய் வழிபட்டால் ரொம்ப நல்லது. உங்களுடைய அவிட்டம் திருவோணம் நட்சத்திரங்களில், உத்திராடம் நட்சத்திரங்களில் சென்று வழிபடுவது மிக மிக நல்லது. சார், என்னுடைய ஜாதகம் சுய ஜாதகம் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ தசாசந்தி இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதே மாதிரி என்னுடைய லக்னத்துலேருந்து இவ்வளோ பிரச்சனை இருக்குது, கோச்சார அமைப்புகள் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஆயிரத்தெட்டு காரணங்கள் சொல்லலாம். இந்த ஆயிரத்தெட்டு காரணங்களுக்கும் ஒரு ரிலீஃப், ஒரு பிரச்சனைக்கான சொல்யூஷன் அப்படின்னு நினச்சிங்கன்னா திருப்பியும் சொல்கிறேங்க, சனி பகவான் உங்களுக்கு அமைப்புகள் இருந்தாலும் குரு பகவான் நீச்சமாகி செவ்வாய் பகவான் உச்சமாகிறதுனால இந்த ஜாதகக்காரர்கள் அதிகமாக வணங்க வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தாங்க. பிரதோஷ வழிபாடு பண்ணி பாருங்க, வாழ்க்கையில் சில மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லாங்க. இந்த இந்த சனிக்கிழமை பிரதோஷம் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், முன்னேற்றங்கள், தடைகள், மன ரீதியான பிரச்சனைகள், உளவியல் ரீதியான பிரச்சனைகள், குடும்ப சாபங்கள், பித்ரு சாபங்கள், ராகு கேது தோஷங்கள், ஏன் செவ்வாய் தோஷமாக இருக்கட்டும், ஒரு ஆண் பெண்ணால் ஏமாற்றிய நபராக நீங்கள் இருந்தாலும் சரி, பணங்காசு இழந்த நபராக இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனைகளால் கோர்ட்டு கேஸ் இறங்கினாலும் சரி, உங்களை எல்லாருமே தவிக்க விட்டு நடுரோட்டில் நிற்கிறீங்கனாலும் சரி, இந்த ஒரு விஷயம் உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும். உங்களுக்கு டவுட் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.